ஸோ நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால, எப்போவுமே செயற்கையில் பண்ணுறப்போ குர்குமின் லெவல் வந்து ரொம்ப மினிமைஸ்டாக இருக்கும். நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால அந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் வந்து அப்படியே கிடைக்கும். அந்த ஷாப்பில் உணவு விடுதி இருக்குது. ஸோ இயற்கை உணவகம். அந்த இயற்கை உணவகத்தில் நம்ம வந்து வாழைப்பூ எடுத்து வாழைப்பூ வடை செய்து தரோம், வாழைப்பூ சில்லி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பூ தொக்கு இது மாதிரி பண்ணி தரோம். வாழைத்தண்டு எடுத்து மோர் பண்ணி தரோம். சர்க்கரைக்கு வந்து ரொம்ப மினிமைஸ்டான கார்போஹைட்ரேட் உள்ள ஒரு அரிசி பார்த்தீங்கன்னா காட்டு யானம். அந்த காட்டு யானை அரிசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்க்கரைக்கு ஒரு அருமருந்து. இருபத்தோரு நாள் சுகர் பேஷண்ட்டு இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுருக்கவங்க கூட இந்த அரிசியை சாப்பிட்டாங்க அப்படின்னா இருபத்தோரு நாள் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்கன்னா சர்க்கரையே இல்லை, நில்லு. ஸோ நம்ம உணவு முறையை மாற்றிக்கிறதும் வாழ்வியல் முறையை மாற்றிக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Smart Vivasayi. நான் உதயா. இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டம் மேட்டூர் பக்கத்துல மூலக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க ஷாம்லா அப்படிங்கிறவங்க இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மால் ஒரு ஐயாவை பார்த்து செயற்கை விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி இருக்காங்க. அதன் மூலமா நல்ல மகசூலை எடுத்திருக்காங்க. இத்தனை வருஷமா செயற்கை விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறின அனுபவங்களையும் அப்புறம் ஐந்தடுக்கு முறை விவசாயம் கையாண்டுகிட்டு இருக்காங்க. அதை பத்தின விளக்கங்களையும் உழவில்லா வேளாண்மையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களால எப்படி இது சாத்தியப்படுத்த முடியுது, இவங்க இது எப்படி எல்லாம் கையாளுறாங்க அப்படின்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
வணக்கம், என்னோட பேர் ஷியாமலா. நான் மேட்டூர் வட்டத்துலேருந்து மூலக்காடு கிராமத்தில் பேசிகிட்டு இருக்கேன். ஐந்து ஏக்கர் நிலம் வச்சுருக்கோம். இதில் வந்து ரெண்டு ஏக்கர் நம்ம உழவில்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் ஐந்தடுக்கு முறையில். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஏக்கரா வந்து நம்ம நெல் போட்டிருக்கோம், பாரம்பரிய நெ நெல் போட்டிருக்கோம். நம்ம அது சம்பப்பட்டம் குருவப்பட்டம் அந்த மாதிரி பிரித்து ரெண்டு போகம் நெல் எடுப்போம். இப்போ நெல் எடுத்திங்கன்னா இப்போ நெல்லை வந்து நம்ம கைக்குத்தல் அரிசியாக பண்ணி அரிசியாக கொடுக்குறோம். இந்த அரிசி சில பேர் வந்து சாப்பிட்றதுக்கு மெத்தட் தெரியல, இல்லை அதோட மருத்துவ குணங்கள் இல்லை, டைம் இல்லாத ஏதோ ரீசன் இருக்குது. அதுக்காக இந்த அரிசியை வந்து சத்து மாவாக பண்ணி நம்ம சத்து மாவு, புட்டு மாவு, அடை மிக்ஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அரிசி அப்படியா கொடுக்குறப்ப அது ஒரு விலை. இப்போ அது வேல்யூ அடிஷனாக பண்ணுறப்ப அதோட விலை வந்து பல மடங்கு ஆகுது. இதுதான் விஷயம். ஒரு வேல்யூ அடிஷன் அப்படிங்கிறது ஒரு பொருளை. இப்போ மஞ்சள் எடுத்தீங்கன்னா மஞ்சளை நான் கொண்டு போய் குடோன்ல போட விரும்பல. ஸோ மஞ்சள் வந்து நம்ம வந்து பசு மஞ்சளை மாற்றி மக்களுக்கு இது பசு மஞ்சள்னா என்ன அப்படி அதோட குர்குமின் லெவல் வந்து பாயில் பண்ணால் குறைஞ்சிடுது. ஸோ நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால, எப்போவுமே செயற்கையில் பண்ணுறப்போ குர்குமின் லெவல் வந்து ரொம்ப மினிமைஸ்டாக இருக்கும். நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால அந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் வந்து அப்படியே கிடைக்கும். ஸோ அதையும் நம்ம பாயில் பண்ணாமல் பசு மஞ்சளாக பாலிஷ் பண்ணாமல் பசு மஞ்சளாக நம்ம அப்படியே அரைச்சி கொடுக்கறதுனால அதோட குர்குமின் லெவல் வந்து ஹையாக இருக்குது. ஸோ அதை நம்ம சொல்லி தான் அப்படியே அரைச்சி நம்ம அப்படியே கொடுக்குறோம். ஸோ மஞ்சளாக மாற்றி கொடுக்குறோம். மஞ்சள்லேருந்து குங்குமம் தயாரித்து குங்குமம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம சேனக்கிழங்கு இருக்குது தோட்டத்தில் அப்படின்னா நம்ம ஷாப் வச்சுருக்கோம். இப்போ அந்த ஷாப்பில் உணவு விடுதி இருக்குது. ஸோ இயற்கை உணவகம். அந்த இயற்கை உணவகத்தில் நம்ம வந்து வாழைப்பூ எடுத்து வாழைப்பூ வடை செய்து தரோம், வாழைப்பூ சில்லி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பூ தொக்கு இது மாதிரி பண்ணி தரோம். வாழைத்தண்டு எடுத்து மோர் பண்ணி தரோம். ஸோ இங்கே இருக்கிற எந்த பொருளையுமே என்னால் அது என்னவா அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்து நான் அதை செய்கிறேன். ஸோ அதனால என்னோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் ரெண்டுமே உயருது. இன்னொரு ஒரு விவசாயி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கையில் எடுத்து ஒரு பொருளை தானா உற்பத்தி பண்ண பொருளை அவங்களா விற்று அவங்களா அது பணம் எடுத்தாதான் அவங்களோட வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதாரமும் உயரும். அப்படிதான் நான் பாக்குறேன் இந்த விஷயத்த. இல்லைன்னா யாரோ ஒரு இடைத்தரகர்கள் மூலியமா அது வேற யாரோ சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. இவங்க உழைப்பு வந்து வீணா தான் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயம் தான் நான் சொல்ல விரும்புறேன். ஸோ எல்லா விவசாயமுமே உற்பத்தி பண்ண பொருளை அவங்களே வித்துக்க முடியும், விற்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா நம்மாழ்வார் சொல்லியிருக்காங்க, ஒரு விவசாயி எவ்வளோ அருமையா விவசாயம் செய்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தாலும் இருபது பர்சன்ட் தான் சக்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவசாயங்கிறது இருபது பர்சன்ட் சக்சஸ் தான் சொல்லியிருக்காங்க. மீதி எண்பது சதவீதம் நீங்க அது வியாபாரமா மாத்தி பொருளா ஈட்டிக்கிறது தான் எண்பது பர்சன்ட் சக்சஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் எனக்கு ஒரு தாரக மந்திரமா எடுத்து நான் செய்துட்டு இருக்கேன்.
அக்கா, இப்போ விவசாயிகள் வந்து விவசாயம் பண்றோம், அதை ஒரு வந்து எடுக்கிற அவங்களே வி- வி- விவசாய நிலத்துக்கே வந்து எடுத்துக்கிறவங்க கிட்ட கொடுக்குறோம், நடுவுல இருக்க இடைத்தரகர்கள்ட்ட. இதுதான் பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் பின்பற்றக்கூடியது. இந்த மாதிரி ஒண்ணு நம்மளாவே வேல்யூ அடிஷன் பண்ணலாம், இந்த ஒரு கிராப் மட்டும் இல்லாம ப- பல பயிர் பண்ணலாம் இப்படிங்கிற ஐடியாலாம் நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? ஆஹ் ஒரு புரிதலோட எப்ப விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு?
ஆஹ் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும்னு முடிவெடுத்தது வந்து ஐயா நம்மாழ்வாரோட ஸ்பீச்சை கேட்டு தான். ஆனால் நமக்கு இதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது எல்லாமே ஈஷால இருந்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஷால போய் பல ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாமே ஆஹ் இந்த மாதிரி மாறி இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட பண்ணையை நம்ம விசிட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க இந்த மரங்கள் வச்சதாகட்டும், மற்ற வேல்யூ அடிஷன் பண்ணுறதாகட்டும், அவங்க மார்க்கெட்டிங் இதெல்லாமே நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு விவசாயிகள்ட்ட இருந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம கற்றுக்க ஆரம்பித்தோம். ஸோ நம்ம இதெல்லாமே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. இந்த பாரம்பரிய ரக நெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நடவு பண்ணி நம்ம அதோட மருத்துவ குணங்கள் நாம் சாப்பிட்டு உணர்ந்ததுக்கு அப்புறமா அதில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இது மக்களுக்கு சொல்கிறோம். இப்போ ஒரு கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வகையான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. கேன்சருக்கு அருமையான மருந்துன்னு சொல்கிறாங்க. சுகர் கண்ட்ரோல் ஆகுது. இந்த மாதிரி நிறைய அரிசி நிறைய மருத்துவ குணம். இப்போ சர்க்கரைக்கு வந்து ரொம்ப மினிமைஸ்டான கார்போஹைட்ரேட் உள்ள ஒரு அரிசி பார்த்தீங்கன்னா காட்டு யானம். அந்த காட்டு யானை அரிசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்க்கரைக்கு ஒரு அருமருந்து. இருபத்தோரு நாள் சுகர் பேஷண்ட்டு இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்கவங்க கூட இந்த அரிசியை சாப்பிட்டாங்க அப்படின்னா இருபத்தோரு நாள் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்கன்னா சர்க்கரையே இல்லை, நில்லு. ஸோ நம்ம உணவு முறையை மாற்றிக்கிறதும் வாழ்வியல் முறையை மாற்றிக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஏராளமான அரிசி இருக்குது. பூங்கான்ற அரிசி நட்டிருந்தோம். அதெல்லாம் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரிசி. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சிஸ்ட்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த அரிசியை தொடர்ச்சியாக ஒரு நாற்பது நாள் எடுத்துட்டாங்கன்னா அந்த ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். நம்மகிட்டே கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. மெனோபாஸ் ஸ்டேஜில் ஓவர் ப்ளீடிங் ஆனவங்க எல்லாமே இந்த அரிசியை சாப்பிட்டு சரியாயிருக்காங்க. ஒரு மூணு வருஷம் குழந்தையே இல்லாமல் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அவங்க இயற்கையில் விளைந்த பொருட்களை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மகிட்ட வந்து இந்த பூங்கார் அரிசி வாங்கிட்டு போய் சாப்பிட்டதுக்கப்புறம் அறுபது நாளில் அவங்க பாசிட்டிவ் ரிசல்ட், குழந்தை உருவாயிட்டு இப்போ நீங்கள் அவங்களுக்கு குழந்தை, நம்ம ஃப்ரெண்டு அவங்க பொண்ணே தான் இந்த விஷயம் செய்திருக்காங்க. இந்த மாதிரி நிறையா சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இந்த அரிசி எல்லாமே சாப்பிட்டு மருத்துவ குணங்கள் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சு மக்கள் இதை நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறோம். இந்தந்த அரிசியில் இந்தந்த மருத்துவ குணங்கள் இருக்குது. அறுபதாங்கூர் அரிசி ரொம்ப ஷார்ட் டைமில் வளரக்கூடிய ஒரு அரிசி. அறுபது நாள், எழுபதாவது நாள், எண்பது தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்ம அறுவடை பண்ணிட முடியும். அது எலும்பு சம்மந்தமான பிரச்சனையை, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து அந்த அரிசி. அந்த மாதிரி நிறைய அரிசி ரகங்கள்லாம் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு எனர்ஜெட்டிக்காக, சர்க்கரைக்கு, ப்ரெஷரு, வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய அரிசி, கொழுப்பு சத்தெல்லாம் கரைக்கக்கூடிய ஒரு அரிசி. அந்த மாதிரி ரொம்ப அருமையான அரிசிகள்லாம் இருக்குது. ஸோ இந்த அரிசிகள்லாம் நம்ம நடவு பண்ணிட்டு இருக்கோம். அதோட மருத்துவங்கள்லாம் சொல்லி நம்ம ஷாப்லேயே தான் நம்ம அதை சேல் பண்ணிட்டு இருக்கோம். வைரவி இயற்கை அங்காடின்னு ஒரு விற்பனை தளம் உருவாக்கியிருக்கோம். அதுலேயே தான் நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம லோக்கலில் தான் பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கிறோம். இன்ஸ்டாகிராம் இது மாதிரி நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இருக்குது. நம்ம மக்கள் கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கஸ்டமர்ஸ்க்கு மேலே இருக்கிறாங்க, பர்மனன்ட் கஸ்டமர்ஸே. அது இல்லாமல் ரெகுலராக நமக்கு வந்து போகிற கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம இப்போ வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ரகம் ஆறு ரகம் இந்த மாதிரி நெல் நம்ம போடுறோம். பாரம்பரிய ரக நெல்கள்லாம் போடுறோம். நெல் ஜெயராமன் ஐயா வந்து இந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் மீட் எடுத்திருக்காங்க. நம்மாழ்வார் மாதிரி இருக்கவங்கெல்லாம் இதோட மருத்துவ குணங்கள்லாம் சொல்லி இந்த ப அழிஞ்சு போன பாரம்பரிய ரகங்கள்லாம் ஆயிரக்கணக்கான நெற்களை மீட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு முயற்சி இதை இந்த அரிசியோட மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சதுனால, நான் இதை சாப்பிட்டு இதை உணர்ந்ததுனால ஸோ இந்த விஷயத்த நம்ம கையில் எடுத்து செய்துட்டு இருக்கிறோம். இது மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம செய்துட்டு இருக்கோம். விதைநெல் பரப்புதலுக்காகவும் செய்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு இடமும் நிறைய அரிசிகள் போடுறோம். நம்ம கருப்பு கவுனி வந்து இந்த வருஷம் போட்டிருக்கிறோம். ஒரு ஒன்றரை ஏக்கரால நம்ம கருப்பு கவுனி போட்டிருக்கோம். கண்டசாலின்னு ஒரு ரகம் போட்டிருக்கிறோம் இந்த வருஷம். அது வெள்ளை அரிசி தான், அது பாரம்பரிய அரிசி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இலுப்பு பூ சம்பா, தூயமல்லி சம்பா, வாசனை சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா, பூங்கார், குள்ளக்கார் போட்டிருக்கிறோம், அறுபதாங்குருவை போட்டிருக்கிறோம், கருங்குருவன்ற ஒரு அரிசி போட்டிருக்கிறோம். இந்த கருங்குருவன்ற அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு ரொம்ப அருமையான ஒரு தீர்வான அரிசி. அதாவது வாத பிரச்சனை வந்து பேரலிசிஸ் அட்டாக்காய் வந்து படுத்திருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பதுல இருந்து அறுபது நாள் தொடர்ச்சியா இந்த அரிசியோட கஞ்சி வச்சு கொடுத்தா அதுல இருந்து அவங்க ஆரோக்கியமா வெளியில வந்து நடக்கிறதுக்கான சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி, நரம்பு மண்டலம் பலப்படுத்தக்கூடிய ஒரு அரிசி. இது சித்தர்கள் சாப்பிட்ட அரிசின்னு சொல்றாங்க இந்த கருங்குருவை. கருப்பு கவுனியை விட ரொம்ப மருத்துவ குணம் அதிகமான ஒரு அரிசின்னு பார்த்தீங்கன்னா அது கருங்குருவை அரிசி தான். இந்த அரிசிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாத பயிர், இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது நாள் வரக்கூடிய பயிர். இதில் ரொம்ப ஷார்ட்டாக வளரக்கூடிய பயிர் எதுன்னா ரத்தசாலின்னு ஒரு ரகம் பண்ணியிருந்தோம் போன வருஷம். அந்த ரத்தசாலி ரகம் எதுக்குன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடிய அரிசி. இது கேரளா பாரம்பரியம். சிகப்பரிசிலேயே சன்ன ரக அரிசி இந்த அரிசி. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுவை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த அரிசியில இருக்குது. ரொம்ப சுவையான அரிசி இந்த அரிசி. கொஞ்சம் உயரம் கம்மியாக தான் வளரும், ரொம்ப அதிகமாக வளராது, உயரம் கம்மியாக வளரும். இந்த கருப்பு கவுனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி உயரம், அஞ்சரைலேருந்து ஆறு அடி உயரம் வளரக்கூடிய அரிசி இந்த கருப்பு கவுனி அரிசி எல்லாம். மற்ற எல்லா அரிசிகளுமே பாரம்பரிய அரிசி எல்லாமே அஞ்சரைலேருந்து ஆறு அடி உயரம் கட்டாயம் வளரக்கூடிய அரிசி. சில அரிசிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் அந்த மாதிரி, மாப்பிள்ளை சம்பாலாம் அஞ்சு மாதம் அரிசி, காட்டியானம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வளரக்கூடிய ஒரு அரிசி அந்த மாதிரி இருக்குது. ஒட்டடையான்னு ஒரு ரகம் இருக்குதுங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் வளரக்கூடிய அரிசிங்க அந்த அரிசி எல்லாமே. இந்த மாதிரி ஏராளமான பாரம்பரிய அரிசி நெல்லாம் இருக்குது. நாம வருஷத்துக்கு ஒவ்வொரு தடவையும் புது புதிய ரகங்கள் விதை நெல்லுக்காக நம்ம எடுத்து நம்ம பண்ணுறோம். அதனால நம்ம குறுகிய அளவு ஒன்றரை ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அந்த அளவுக்கு தான் நெல் நம்ம பயிர் பண்ணுறதுனால நம்ம சம்பா பட்டத்தில் ஒரு மூணு ரகம் ரெண்டு ரகம் தேர்வு பண்ணி பண்ணுறோம். குருவை பட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு ரகம் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் விளையிற பழங்கள் எல்லாமே எடுத்து நம்ம அப்படியே பழமாக சென்னை வரைக்கும் நமக்கு கொடுக்குறோம். பெங்களூர்லாம் நம்ம அனுப்புகிறோம். இந்த மாதிரி கொரியர் பார்சல் சர்வீஸில் அனுப்புகிறோம். ஒரு தடவை நம்ம ஷாப்புக்கு வந்தாங்கன்னா அவங்க இது எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம இந்த தேங்காயிலேருந்து எண்ணெயாக சோப்பை மாற்றி கொடுக்குறது, அந்த சோப்பு எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்க மூலிகையை எடுத்து மூலிகை சோப்பு குப்பைமேனி எடுத்து குப்பைமேனி சோப்பு தர பண்ணி தரோம். இதெல்லாமே ஸ்கின் பிரச்சனைக்கு ரொம்ப பெரிய ஒரு மருந்தாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம செய்துட்டு இருக்கோம். ஒரு விவசாயி வந்து அவன் உற்பத்தி பண்ண பொருளை நேரடியாக சந்தைப்படுத்துறது மூலியமா அவன் லாபத்தை பெருக்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு மதிப்பு கூட்டல் மூலியமா ஒரு விஷயத்த செய்யறப்ப அது பல மடங்கு லாபமாக பெருகுது. அப்போது விவசாயம் கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு விவசாயி வந்து கட்டாயம் அவனோட பொருளாதாரத்தை உயர்த்திக்க முடியும். இது இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், சத்குரு சொல்லியிருக்காங்க, ஒரு டாக்டர் இன்ஜினியர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க மாதம் அப்படின்னா அதை விட அதிகமாக ஒரு விவசாயி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தான் நான் செய்துட்டு இருக்கிறேன். சம்பாதிக்க முடிக்கிற நம்பிக்கை இருக்குது, சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன் நான். என் தோட்டத்தில் விளையிற பொருட்களை நான் வேல்யூ அடிஷன் பண்ணி உணவாக மாற்றி அதை அவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. என்னோட மண்ணோ மண்ணோட ஆரோக்கியத்தை நான் மேம்படுத்தியிருக்கிறேன். இந்த மண்ணில் இருக்க உயிர்களுக்கு எல்லாமே அருமையான ஒரு உணவு கொடுத்து அதை பராமரித்து வச்சிருக்கிறேன். அதே விஷயம் நம்ம வெளியில் இருக்கிற மக்களுக்கும் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்குறன்ற ஒரு ஆழமான ஒரு திருப்தி இருக்குது. அதன் மூலியமா என் வருமானத்தை பெருக்கிக்கிறேன். நன்றி.